அறிவிச்சிரு.
மன்னை சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் மாநில பொருளாளர் ஐயா பாரதி செல்வன் அவர்கள்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியின் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அன்பு மகள் அஸ்வினி பூபதி பாலன் அவர்களை அறிமுகம் செய்கின்ற நாம் தமிழர் கட்சியின் குடும்ப உறவுகளின் விழாவாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாரூர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் மகள் அஸ்வினி பூபதி பாலன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் மகள் வினோதினி, திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் தம்பி செந்தில்நாதன், தஞ்சை சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஐயா புலவர் கிருஷ்ணகுமார், இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த ஒரே மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த அரங்கத்துக்குள்ள நுழைஞ்சப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ரொம்ப இந்த ஒரு கால் பாகம் கூட அப்போ இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் வந்தீர்கள். தற்போது இந்த அரங்கு நிறைந்திருப்பதை பார்த்த பிறகுதான் என்னுடைய மனம் நிறைவடைகிறது. ஏன்னா எங்களாட்டம் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க மேலும் வேகமாக பணியாற்றத்துக்கு எங்களுக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கிறது நீங்கள் தான். இப்போ அரங்கு நிறைந்ததை பார்க்கும்போது தான் நாங்கள் உற்சாகம் பெற்று இன்னும் வேகமாக வேலை செய்யணும் அப்படின்ற தன்னம்பிக்கை எங்களுக்கு வருது. அதுக்காக உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது தமிழ்நாடு மாநிலத்தின் சட்டமன்றத்தை தேர்ந்தெடுப்பதற்காக நடக்குது. இப்போ 234 பேரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சட்டமன்றத்தோட பணிகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் பணி சட்டம் இயற்றுறது. நம்முடைய தமிழ்நாட்டின் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், வேளாண்மை, தொழில், தொழிலாளர் நலன், இது எல்லாத்துக்கும் சட்டம் இயற்றது சட்டமன்றத்தோட வேலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் சாலை போடுறது, பேருந்து நிலையம் கட்டுறது, மருத்துவமனை கட்டுறது, இதுதான் சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை அப்படின்ற அளவுக்கு அந்த அரசியலோட தரத்தை தாழ்த்தி வச்சிருக்கிறாங்க.
மாறாக சட்டங்களை இயற்றுவது சட்டமன்றத்தின் வேலை. அப்ப தமிழ்நாட்டுக்கு தேவையான சட்டங்களை இயற்றணும்னா ஒரு நல்ல கட்சி ஆட்சிக்கு வரணும். இந்த 60 ஆண்டு திராவிட கட்சிகளின் அந்த முறைகேடுகளை, சீர்குலைவுகளை எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும். அப்ப நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னா 234ல பெரும்பான்மையான உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சியினராக இருக்கணும். அப்படி பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதில் ஒரு சட்டமன்ற தொகுதியாக திருவாரூர் சட்டமன்ற தொகுதி இருக்க வேண்டும். அதற்காக அஸ்வினி பூபாலன் அவர்களை நாம் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கணும். இதை தவிர உள்ளூர் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. அதையும் அவர்கள் செய்யணும். அதையும் அவர்கள் நிறைவாக செய்வார்கள். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்ற கட்சிகளின் சட்டமன்ற உறுப்பினர்களைப் போல பணத்துக்காக அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. இந்த இனத்துக்காக அரசியல் செய்ய வந்தவர்கள், மக்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள் அல்ல, மக்களுக்காக உழைக்க வந்தவர்கள். அதிகாரம் மட்டும் அவர்கள் கையிலே இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதிகாரமும் அந்த அதிகாரத்தை மக்களுக்காக செயல்படுத்துகின்ற நல்ல மனமும் கொண்டவர்களாக இருப்பதால் உறுதியாக இந்த தமிழ்நாட்டின் நிலையை நாம் மாற்ற முடியும். எனவே மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டிற்கு தேவையான சட்டங்களை இயற்றுவதற்கு ஒரு பெரும்பான்மை பெற்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்திலே உருவாவதற்கு அந்த கட்சியின் சட்டமன்ற கட்சியின் தலைவராக, முதல்வராக நம்முடைய ஊனோடும் உயிரோடும் கலந்திருக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராவதற்கு இங்கே அஸ்வினி பூபாலன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு பணியாற்ற வேண்டும். இங்கே வேட்பாளராக இருக்கின்ற நான், ஐயா புலவர் கிருஷ்ணகுமார், தம்பி செந்தில்நாதன், மகள் அஸ்வினி, மகள் வினோதினி, இவர்களை எல்லாம் எங்கள் உருவத்தில் நீங்கள் பார்க்காதீர்கள். எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் சீமானாக பாருங்கள், செந்தமிழன் சீமானாக பாருங்கள். அப்படி நினைத்து நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும். அப்போதுதான் நாம் வெற்றிக்கு எட்ட முடியும் என்பதை உங்களுக்கு நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை புலிகளின் அமைப்பிலே ஒரு 25,000 பேர் தான் இருந்தார்கள். அதிகபட்சம் 50,000 பேர் இருந்திருப்பார்கள். ஆனால் சிங்கள இராணுவத்திலே 2,50,000 பேர் இருந்தார்கள், 5 மடங்கு. ஆனால் மிகச் சிறிய படையை கொண்ட விடுதலை புலிகள் சிங்கள இராணுவத்தை வீழ்த்தி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஒரு தனி அரசை அங்கே அமைத்திருந்தார்கள். அங்கே காவல்துறை இருந்தது, நீதித்துறை இருந்தது, மருத்துவத்துறை இருந்தது, கல்வித்துறை இருந்தது, அனைத்து துறைகளும் இருந்தன.
50,000 பேர், 2,50,000 பேரை எதிர்கொண்டார்கள். இறுதியிலே 20 நாடுகள் தலையிட்டு நம்மை தோற்கடித்தார்கள். அது வேறு. அதே போன்ற நிலையைத்தான் இங்கே நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். நாம் எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆகட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆகட்டும், இந்த ரெண்டு பேரை தான் நம்ம எதிர்கொள்றோம். அணில்களை எதிர்கொள்ளவில்லை என்பதை தயவு செய்து நீங்கள் மனதில் இருத்துங்கள். அந்த ரெண்டு பேர் தான் நமக்கு போட்டி. அவர்களுடைய கட்டமைப்பை நினைத்து பாருங்கள். இங்க 300 வாக்ககம் இருக்குன்னா 300 வாக்ககத்திலையும் ஒரு வாக்ககத்துக்கு 10-15 பேர் இருக்கிறாங்க. நமக்கு அப்படி இல்லை. உண்மையை ஒத்துக்கொள்ளணும். 100 120 வாக்ககத்துக்கு தான் நமக்கு ஆள் இருக்கு. அவர்களிடம் மிகப்பெரிய ஊடக பலம் இருக்கு, மிகப்பெரிய பொருளாதார பலம் இருக்கு. அதை எதிர்த்து நாம் களத்தில் நிற்கிறோம். இது நமக்கு வாழ்வாசாவா போராட்டம். இந்த தேர்தலிலே நாம் வென்றாக வேண்டும். நம்ம 8 விழுக்காட்டில இருந்து 12 வந்துட்டோம், 20 வந்துட்டோம், அதெல்லாம் பேசி பயனில்லை. நாம் வென்றாக வேண்டும். 30 முதல் 40 விழுக்காடு வாக்குகளை பெற்று நாம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அப்ப ஒரு சிறிய படையணியை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய திமுக அதிமுக என்ற படையை நாம் வெல்ல வேண்டுமானால் நாம் நமக்குள் மிக கடுமையான ஒத்துழைப்பு அவசியம். விடுதலை புலிகள் அப்படித்தான் வென்றார்கள். பிரபாகரன் சட்டகம் என்கின்ற ஒரு நூலை படித்தேன். அதிலே விடுதலை புலிகள் வெற்றி பெற்றதற்கு காரணம் அந்த அவர்கள் கொண்டிருந்த புலி பண்பாடு, நண்டு பண்பாடு அல்ல. நண்டு பண்பாடு இருக்கின்ற ஒரு இயக்கம் வெல்ல முடியாது. அந்த புலி பண்பாட்டில் மிக முக்கியமானது அவர்களுக்குள்ளே இருந்த ஒத்துழைப்பு. அந்த ஒத்துழைப்பு நாம் தமிழர் கட்சிக்கு வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் 100 பேர் 120 பேராக இருந்தாலும் கூட உங்களுக்குள் ஒரு உயர்மட்ட ஒத்துழைப்பு அவசியம். அப்போதுதான் நாம் வெல்ல முடியும். ஒத்துழைப்பு எப்போது வரும்? தேசிய தலைவர் சொன்னார், நான் பெரிது நீ பெரிது என்று நினைக்காமல் நாடு பெரிதென்று வாழுங்கள். நான் பெரிது நீ பெரிது என்று வாழாமல் நாடு பெரிதென்று வாழுங்கள். நாட்டின் வரலாற்றோடு ஒப்பிடும்போது நம்முடைய வாழ்வு மிக அற்பமானது என்று அவர் சொன்னார். அதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலின் பேராசானாக இருக்கின்ற ஐயா மணியரசன் சொல்வார், அதை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ் தேசிய போராளிகள் ஒவ்வொருவரும் பதவி, பணம், விளம்பரம் இதை எதிர்பார்க்காதவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தமிழ் தேசிய அரசியல் இங்கே வெல்லும். ஒரு கட்சிக்காக நாம் ஒரு வேலையை செய்யும் பொழுது பதவியை முன்னிட்டோ விளம்பரத்தை முன்னிட்டோ நாம் செய்தோமானால் மற்றவர்கள் அதனால் காழ்ப்புணர்ச்சி கொண்டு நம்முடைய அமைப்பிலே ஒத்துழைப்பு இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா மணியரசன் அவர்கள் இதை சொல்வார். எனவே இதையெல்லாம் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் சொன்னது, ஐயா மணியரசன் அவர்கள் சொன்னது, அதே போல செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வார். நம்முடைய கட்சியின் முன்னோடிகளுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கும் பொழுது அவர் ஒன்றை சொல்வார், பிறந்த நாள் வாழ்த்து, தன்னை முன்னிறுத்தாமல் இனத்தை முன்னிறுத்து பாடுவோன் என்னுடைய தம்பி என்று சொல்வார். அதை நாம் ஒவ்வொருவரும் மனதில் கொண்டு அதி உச்ச ஒத்துழைப்புடன் நாம் செயல்பட்டால் உறுதியாக நாம் வெல்ல முடியும். ஒன்றே ஒன்றை சொல்லி என் உரையை முடிக்க விரும்புகிறேன். செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த பொறுப்பாளர் அறிவிப்புக்காக அவரை தலைமை நிலையத்திலே சந்தித்த பொழுது நான் முன்னரே இங்கே சொல்லியிருக்கின்றேன். அவர் சொன்னார், தேர்தலுக்கு 8 மாதங்கள் இருக்கின்றது. அந்த 8 மாதங்களுக்குள் 4 முறையாவது வீடு வீடாக சென்று நம்முடைய கட்சியின் வரைவு திட்டத்தை சொல்லி எங்களுக்கு ஓட்டு போடுங்கம்மா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் உங்களுக்கு உண்மையும் நேர்மையுமாக இருப்போம் என்று சொல்ல சொன்னார். அதை செய்தால்தான் நாம் வெல்ல முடியும். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் நாம் சென்று வாக்காளர்களை சந்தித்தோமானால் அவர்களுக்கு மனம் இருக்கின்றது, மனிதாபிமானம் இருக்கின்றது. ஒரு 3 வாக்கு அந்த வீட்டில் இருக்குன்னா, ஐயோ 4 தடவை வந்து கேட்டாங்க இந்த பிள்ளைங்க, பாவம், ஒரு வாக்கையாவது செலுத்துவோம். ஏனென்றால் இந்த தேர்தலிலே இருவரும் திராவிட கட்சிகளும் பணத்தை வாரி இறைப்பார்கள். 1000 2000 தர 5000 ஆயிடும். 2 வாக்கு பணத்துக்கு போட்டா கூட என்ன, இந்த வாக்காளர்கள் உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா பணத்தை கொடுத்து வாக்கை பெறுபவர்கள் தான் அவர்களுக்கு உண்மையாக இருப்பதில்லை. கை நீட்டி காசு வாங்கிட்டோமே, ஓட்டு போடணுமே நினைக்கிறாங்க. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னதை நாம் நிறைவேற்றுவோமானால் தேர்தலுக்குள் 4 முறை, குறைந்தபட்சம் 3 முறை அவர்களை நேரடியாக சென்று சந்தித்து நம்முடைய வரைவு திட்டத்தை சொன்னோமானால் 3 வாக்கில் ஒரு வாக்கு விழுவும். ஒரு வாக்ககத்தில் 1200 வாக்கு இருக்குன்னா 3ல் ஒரு பாகம் 400 வாக்கு. 400 வாக்கை நாம் பெற்றுவிட்டோமானால் உறுதியாக நாம் வெல்ல முடியும். ஏனென்றால் இந்த முறை 3 முறை 4 முனை போட்டி இருக்கு. 1200 நாளா வகுங்க, என்னாச்சு? அதுல நாம் 400 வாக்குகளை பெற்றுவிட்டோம் என்றால் நாம் தான் முதல்ல இருப்போம், உறுதியாக வெல்ல முடியும். எனவே உங்களுடைய தயக்கத்தை தவிர்த்து விடுங்கள். எப்பயுமே அந்த முதல் அடியை எடுத்து வைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும், ரொம்ப யோசிப்போம். முதல் அடியை எடுத்து வையுங்கள். நாளை முதல் உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, ஏன்னா 10 மாவட்டமா பிரிச்சிருக்கிறோம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் 10 பேராவது இருப்பீங்க. இந்த 10 பேர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில 3 மணி நேரம் ஒரு வாக்ககம், ஒரு 300 வீடு இருக்க போகுது, அவ்வளவுதான். மாலையில ஒரு வாக்ககம் சென்று துண்டறிக்கையுடன் அவர்களை சந்தியுங்கள். அவர்களிடம் நம்முடைய கட்சியின் சின்னத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராக வேண்டும் என்பதை சொல்லுங்கள். நிச்சயமாக நாம் வெல்ல முடியும். இன்னும் ஒன்னே ஒண்ணு, சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் முதல்வர், யார் முதல்வர் அதை எண்ணித்தான் மக்கள் வாக்களிப்பாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க ஆங்கிலத்தில் போலரைசேஷன் சொல்லுவாங்க, போலரைசேஷன் சொல்லுவாங்க. ரெண்டு பேர், இவருக்கு போடுறதா அவருக்கு போடுறதா, இதைத்தான் மக்கள், அதாவது பொதுமக்கள், கட்சிக்குன்னு 20-10 விழுக்காடு வாக்கு இருக்கும், அது வேற விஷயம். இந்த 40-50 விழுக்காடு வாக்கு இருக்கு பாருங்க, எந்த கட்சியை சாராதவங்க, அவங்க கடைசியா யாரை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறது அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோம், அதுக்கு தான் வருவாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? முதல்வர் ஸ்டாலினா எடப்பாடியா செந்தமிழன் சீமானா, செந்தமிழன் சீமானா ஸ்டாலினா எடப்பாடியா, அந்த போலரைசேஷனுக்கு நம்ம கொண்டு வரணும். எனவே நாம் மக்களிடம் சொல்ல வேண்டியது, செந்தமிழன் சீமான் அவர்களை முதல்வராக்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். அந்த கட்சியின் இந்த சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நிற்கிறார் அஸ்வதி பூபதி பாலன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்பதை கொண்டு செல்ல வேண்டும். அதனால்தான் மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் அந்த விளக்கு கம்ப ஒட்டிகள் தயார் பண்ணியிருக்கிறோம். அதுல 2 படம் தான் வரும். நமது முதல்வர் செந்தமிழன் சீமான், நமது சின்னம் விவசாயி, எல்லாம் நாங்கள் ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். எனவே மீண்டும் மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள், இது முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். அதுல ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் இணையானவர் செந்தமிழன் சீமான் என்பதை நீங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக கொண்டு செல்ல வேண்டும். இந்த தமிழக வெற்றி கழகத்தை பத்தி கவலைப்படாதீங்க, ரெண்டே வரிதான். செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட்டத்திற்கு 2000-ல 3000 பேர் வர்றாங்க. ஆனால் நாம் பெற்றிருக்கும் வாக்குகள் 20,000. டெல்டாவை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதியிலும் 20,000 வாங்கியிருக்கிறோம். எனவே கூட்டத்திற்கு வராத வாக்காளர்கள் நமக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படி கிடையாது. அங்க வந்து நிக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போட போறாங்க. தமிழ்நாட்டின் பொதுமக்கள் முட்டாள்கள் அல்ல. இத்தனை ஆண்டுகள் திரைத்துறையில இருந்து சம்பாதித்து விட்டு அதற்கு மேலும் சம்பாதிப்பதற்காக, ஏன்னா அதை விட அரசியல் வருமானம் அதிகம், அதை திராவிட கட்சிகள் காட்டிட்டாங்க, லட்சம் கோடி சம்பாதிக்கலாம். அந்த ஒற்றை நோக்கத்திற்காக வருகின்ற நடிகரை, எந்த தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கும் போராடாத அந்த நடிகரை நிச்சயமாக தலைவராக ஏற்க மாட்டார்கள், மாட்டார்கள். பொதுமக்கள் நமக்குத்தான் வாக்களிப்பார்கள். இவரை பார்க்க கூடுகின்ற கூட்டம் இருக்கு பாருங்க. அந்த முதல் மாநாட்டில் 2,70,000 பேருன்னு சொன்னாங்க, அதிகபட்சம் 3 லட்சம் வச்சுக்கோங்க. அவரு அந்த 3 லட்சம் பேர் இல்ல, அந்த பசங்க சொல்றதுக்காக அவங்க அப்பா அம்மா 3ஆல பெருக்குங்க, 9 லட்சம் 10 லட்சம் வாக்குக்கு மேல வாங்க முடியாதுங்க, உறுதியா வாங்க முடியாது. அதனால அதை நினைச்செல்லாம் தளர்ச்சி அடையாதீங்க. நம்முடைய எதிரிகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதோடு சேர்ந்திருக்கின்ற தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி, அதோடு இருக்கின்ற தேசிய கட்சியான பாரதிய ஜனதா, அந்த 2 தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிறார்கள், தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறார்கள். அதற்கு இந்த இருவரும் திராவிட கட்சிகளும் தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக தமிழ்நாட்டின் நலனை அடகு வைக்கிறார்கள். அந்த 2 கூட்டணி தான் நமக்கு எதிரி. அதை மனதில் வைத்து பணியாற்றுங்கள், வீடு வீடாக செல்லுங்கள். தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவருடைய சொற்களில் சொல்வதானால், செல்லுங்கள், வீழ்த்துங்கள், வெல்லுங்கள், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
இறுதியாக.